தமிழக அரசுக் கட்சி போட்டி போட்ட பதினோரு சபைகளிலே ஆறு சபைகள் தற்பொழுது பிரதானமாக அதாவது இலங்கை தமிழரசுக் கட்சி போட்டி போட்ட பதினோரு சபைகளிலே தமிழரசுக் கட்சி தமிழர்கள் பெரும்பான்மையாக ஆட்சி அமைக்கக்கூடிய ஒன்பது சபைகளிலே ஆறு சபைகளுடைய ஆட்சி அதிகாரத்தை இலங்கை தமிழரசு கட்சி தன்மசப்படுத்தியிருக்கின்றது அதிலே தவிசாளர் பிரதி தவிசாளர் இரு பதவிகளும் இலங்கை தமிழரசுக் கட்சியை சேர்ந்தவர்களுக்கே கிடைத்திருக்கின்றது அந்த வகையிலே எங்களுக்கு இதில் உதவியாக இருந்திருக்கிற சுயேட்சை குழுவில் அத்தோடு ஐக்கிய மக்கள் சக்தி மாநகர சபை விசாரணமாக உடைய உறுப்பினருடன் தான் நாங்கள் ஆட்சி அமைச்சோம் அவர்களுக்கும் இந்த நன்றி சேர்க்கிறோம் அதே போல் இன்னும் மூன்று சபைகள் நாங்கள் ஆட்சி அமைக்கின்ற இருக்கின்றது அதுகளையும் நாங்கள் முழு முயற்சியாக முழு முடி முழுமையான முயற்சி எடுத்து நாங்கள் அந்த சபைகளையும் நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் கைப்பற்றுவோம் அதே நேரத்திலே எங்களுடைய ஆதரவுடன் எதிர்வெரும் நாட்களிலே முஸ்லீம் சகோதரர்கள் பெரும்பான்மையாக இருக்கிற க சபைகளில் எங்களுடைய ஆதரவுடன் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் அந்த சபைகளுடைய ஆதரவை கைப்பற்றினதை சொல்ல உணர் குறிப்பாக இந்த உலக சந்திப்பை ஏற்பாடு செய்வதைய நோக்கம் ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் குறிப்பாக வாக்காளர்களுக்கும் ஏனைய கட்சியினருக்கும் இன்று மட்டக்களப்பிலே மண்முனை தென்னறிவு தென்னறிவு பிரதேச சபையினுடைய தவிசாளர் தெரிவிலே நடந்த ஒரு திட்டத்தை பற்றி நாங்கள் சொல்ல வேணும் மிக முக்கியமான ஒரு திட்டம் அது நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி நாங்கள் மிக முக்கியமாக சொல்ல வேணும் இந்த மண்முறை தென்னிறை பெற்ற சபையை பொறுத்தளவில் இந்த சபையினுடைய எண்ணிக்கை இவ்வாறு இருந்ததுன்னு சொன்னால் இலங்கை தமிழிசு கட்சிக்கு எட்டு ஆசனங்கள் சுயேச்சை குழுகளுக்கு இரண்டு ஆசனங்கள் சமூக ஜன பலவை அதாவது ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஒரு ஆசனம் தமிழ் மக்கள் விடுதலை புலியல் கட்சிக்கு இரண்டு ஆசனங்கள் அதே நேரத்திலே தேசிய மக்கள் சக்திக்கு ஆறு ஆசனங்கள் மொத்தமாக இருபது ஆசனங்கள் இந்த மண்மனத்தை நடைபெற்ற சபையில் இருந்து இருந்தது அந்த வகையிலே எங்களுக்கு இலங்கை தமிழக கட்சிக்கு ஒரு சுயேட்சக்குழுவினுடைய ஆதரவும் அதோடு ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஒரு உறுப்பினருடைய ஆதரவும் அதோடு சேர்த்து எங்களுக்கு எட்டு உறுப்பினருடைய ஆதரவு தமிழிசை கட்சியில் இருந்த அந்த வகையிலே பத்து உறுப்பினர்கள் எங்களுக்கும் வெளியிலே பத்து உறுப்பினர்கள் இருந்தது இதிலே இந்த இருபதாவது நன்மையை முதல் குறிப்பிடப்படாத குறிப்பிடாத அந்த உறுப்பினர் இருபதாவது உறுப்பினர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்குரிய சங்கு சின்னத்திலே போட்டி போட்டு வந்த கோவிந்தன் கருணாகரன் டெலோ கட்சியினுடைய செயலாளர் நாயகத்துடைய சொந்த மருமகன் தான் அந்த சங்க சின்னத்துடைய பட்டியல் ஆசனத்தை ஜனாவர்கள் வழங்கிருந்தார் கோவிந்தன் கருணாகரன் என்ற ஜனா பல சம்பவங்களுக்கு குற்றச்சாட்டில் அவருக்கு எதிராக இருக்கின்றது அந்த கோவிந்தன் கருணாகரன் ஜனாவர்கள் தமிழ் டெலோ கட்சியுடைய செயலாளர் நாயகம் அத்தோடு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு தமிழ் மக்கள் பேரவையோ இது ஒன்று ஒன்று உருவாக்கியிருக்கின்றார் அதிலே கையெழுத்துட்டு செல்வம் அடைக்கிறநாதனுக்கு பதிலாக அந்த பேரவையிலே டெலோவின் சார்பிலே கையெழுத்திட்டு வரது அவர் இதிலே மக்கள் கொள்ள வேண்டிய இந்த முக்கியமான செய்தி இன்று நடந்த இந்த தெரிவிலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி அஹ் ஜனாவர்களுடைய ஆதரவை டெலோவினுடைய ஆதரவை சமூக சீனத்திலே போட்டு போட்டு வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டிகளுடைய டெலோரினுடைய ஆதரவை நாங்கள் கேட்டிருந்தோம் அந்த வகையிலே டெலோவினுடைய ஆதரவை அவர் தருவதற்கு பல பல நிபந்தனைகள் முன்வைத்திருந்தார் அதே நேரத்தில் நாங்கள் இலங்கை தமிழக கட்சியை செய்த நாங்கள் செல்வமடைக்கல்நாதன் டெலோவினுடைய தலைவர் அத்தோடு சுரேந்த் குருசுவாமி அந்த கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் அதோடு என்னுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் வினோனூர் ராதலிங்கம் அத்தோடு மட்டக்கிழப்பு மாவட்டத்தினுடைய முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் பிரசர் நாயந்திரகுமார் இவர்களிடம் நாங்கள் பேசியிருந்தோம் இவர்கள் நாலு பேர் செல்வமடைக்கல்நாதன் நான் பேர் குறிப்பிட்ட நாலு பேரும் இலங்கை தமிழக கட்சிக்கு நாங்கள் கட்டாயமாக ஆதரவு தருவோம் என்று சொல்லுவாங்க அவங்க மனப்பூர்வமாக அந்த ஆதரவை தர தயாராக இருந்தார்கள் ஆனால் கோவிந்தன் கருணாகரன் அவர்கள் இன்று அந்த ஆதரவை இலங்கை தமிழரசு கட்சிக்கு வழங்காமல் தேசிய மக்கள் சக்தி என் இந்த சபையிலே முன்வைத்த வேட்பாளருக்கு ஆதரவாக அவருடைய சொந்த மருமகன் சங்க சின்னத்திலே போட்டி போட்டு சொக்கன் என்று அழைக்கப்பட்டவர் வாக்களித்தார் தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் தவிசாளராக தேசிய மக்கள் சக்தி முன்வைத்த வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று செயல்பட்டிருக்கின்றது தமிழ் மக்கள் பேரவையோ அவங்களு கஜேந்திரகுமார் கொண்டாட முடியாத அந்த கூட்டணியிலே பிரதானமாக எல்லா இடத்தையும் சொல்லிக் கொண்டு வர விஷயம் தெமிலங்க கட்சிகள் வடக விடக்கூடிய ஆடக்கூடாது சிங்கள கட்சிகளுக்கு வாக்களிக்க கூடாது இப்படியான பல கடைபடியே சொல்றாரு ஆனால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிகளிடம் சேர்ந்து நாங்கள் தமிழரசு கட்சி வந்து நாங்கள் சிவானந்தா அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய வேட்பாளரை முன்னிறுத்தலோ நீங்கள் விரும்பினால் வாக்களி ஆதரவு அளிக்கலாம் என்று எங்களுடைய கட்சி பிரதானமான அதுக்குடிய வாக்களித்த கட்சி என்ற எங்களை ஆதரிக்கலாம் என்று கட்சியினுடைய தலைவர் சி வி கே சிவஞானம் ஐயா சொன்னதுக்கு பலர் இந்த தமிழ் மக்கள் பேரவையில் இருக்கிற கஜேந்திரகுமார் போன்றவர்களும் போன்றவர்கள் எல்லாம் பல கருத்துகள் சொன்னார் ஆனால் இன்று அவருடன் இணைந்து கையெழுத்து விட்ட ஜனா கோவிந்தன் கருணாகரன் கிழக்கு மாகாணத்திலே தமிழ் மக்கள் விடுதலை புயல் கட்சியும் என்பிபியும் சேர்ந்து ஒரு தவிசாரணை முன்வைக்கிறதுக்கு தன்னுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றார் அந்த வகையில் இந்த அறிவித்தே சொல்லுவனும் இது சங்கினுடைய முடிவில்லை டெலோவினுடைய முடிவில்லை என்று சொல்லி சொன்னால் அண்ணன் செல்வமலைக்கநாதன் அவர்கள் உடனடியாக கோவிந்தன் கருணாகரன் ஆகிய ஜனாவை இந்த டெலோ கட்சியினுடைய செயலாளர் நாயகர் பதவி நீக்க வேணும் சங்க கட்சியிலே இருந்து அவரை நீக்க வேண்டும் இல்லையென்றால் நீங்கள் அனைவரும் ஒன்றாக தான் இந்த என்பிபிஎன் கூட்டை வெற்றி பெற செய்ய நீங்கள் நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் உண்மை நாங்கள் ரெண்டு மணி அளவு வரைக்கும் வாக்கெடுப்பு ரெண்டு மணி வரைக்கும் கோவிந்தன் கோவிந்தர் பேசுவதுக்கு முயற்சித்தினாங்கள் தனக்கு தன்னுடைய உறுப்பினரை தொடர்பு எடுக்க சொல்லி ஒரு பொய்யை சொல்லிவிட்டார் ஆனால் பிரச்சனை இல்லை நாம் இலங்கை தமிழரசு கட்சி இந்த சபையிலே ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம் ஆனால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் தேசிய மக்கள் சக்தி முனைந்து முன்வைத்த வேட்பாளரை கோவிந்தன் கருணாகரன் ஜனாவுடைய சங்க சின்னத்திலே போட்டி போட்ட வேட்பாளர் ஆதரவு அளித்திருக்கின்றார் இதிலே ரகசிய வாக்கெடுப்பு வேணும் என்று சொன்ன பொழுது அவருடைய கட்சியை சேர்ந்த அந்த உறுப்பினர் அதுக்கு ஆதரவாக அதாவது அந்த ரகசிய வாக்கெடுப்பா பகிரங்க வாக்கெடுப்பாண்டு வாக்கெடுத்து நடந்த பொழுது என்பிபி டி சேர்ந்து அவருடைய உறுப்பினர் வாக்களித்திருக்கார் இதைவிட அவர் என்பிபிக்கும் பிபிக்கும் டிஏவிபிக்கும் சாதகமாக சங்க சின்னம் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே செயல்பட்டிருக்கின்றதுக்கான வேறு எந்த சாட்சியமும் தேவையில்லை அந்த வகையிலே கஜேந்திரகுமார் பொன்னாமல் அவர்கள் சொல்லியிருந்தார் தங்களுடைய கட்சியை சேர்ந்த யாராவது இபிடிபியுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தால் நாங்கள் அவங்க நீக்கோம் உண்டு அண்ணன் சித்தார்த்தன் அவர்கள் இபிடிபியுடன் பேசியதாக இபிடிபியினுடைய தலைவர் டக்ளஸ் அவர்களும் சொல்லியிருக்கிறார் அது செய்தியிலேயே வந்திருந்தது அப்படி என்று சொன்னால் இன்று ஜனாவர்கள் நேரடியாக இதை செய்திருக்கிறார் இந்த கேவலமான செயல்பாடு என் சேர்ந்து ஆட்சி அமைக்கிறது கேவலமான செயல்பாடை முன்னிட்டு திரு கலேந்திரகுமார் பொன்னார்கள் சவால் விடுகின்றேன் உங்களுடன் பக்கத்திலே இருந்து தமிழ் மக்கள் பேரவையோ ஏதோ கூட அமைப்பிலே கை ஒரு கையொப்பம் விட்ட முடிந்தால் ஜனாவை நீங்கள் நீக்கி காட்டுங்கள் செல்வமடைக்கு நாதன் அவர்களும் நீங்கள் முடிந்தால் நீக்கி காட்டுங்கள் ஆனால் இந்த இடத்திலே ஸ்டெலோவை சேர்ந்த இந்த தலைவருடைய சொல்லை மதிக்காம கோவிந்தன் கருணாகரனாக நடந்து தான் நான் நினைக்கின்றேன் அந்த வகையிலே இதிலே இருந்து நீங்கள் கோவிந்தன் கருணாகரனை இந்த இருந்து நீக்காவிட்டால் அஹ் உண்மையிலே நீங்கள் என்பிபிக்கு சே சார்பான ஒரு கட்சியாகத்தான் இந்த மக்கள் முன்பே நீங்கள் போவீங்கன்றதை நீங்கள் மனதிலே வைத்திருக்க வேண்டும் அதுக்கு பிறகு நாங்கள் என்பிபி இருக்க வேண்டும் யாழ்ப்பாணத்திலே வடக்கு மாணத்திலே நீங்கள் தயவு செய்து முன்வந்து நடிக்க வேண்டாம் என்றதை இந்த இடத்தை சொல்கிறோம் என்றால் கடந்த ஒரு ஒரு நாட்களாக நடந்த அனுபவங்களை வைத்து முன் முன்வை சொல்கின்றேன் மட்டக்களுக்கு மாநகர சபை தேர்தலுக்கு பிறகும் நான் இந்த பகிரங்கமான நான் இந்த அறிக்கையை சொல்லவில்லை என்றால் அவர்களுடைய ஆதரவு இல்லாமலே நாங்கள் ஆட்சேபிக்கலாம் அதே நேரத்திலே அஹ் சங்க சின்னம் போட்டி போடவில்லை ஜனாவினுடைய சில உறுப்பினர்கள் ஒரு சுயேச்சை குழுவாகத்தான் செயல்பட்டார்கள் அந்த வயலையை அவர் சொல்லாமல் சங்கக்கு இதுக்கும் தொடர்பு இல்லை என்றபடியாக நான் இந்த செய்தியை வெளிப்படுத்துவதில்லை ஆனால் மாநகர சபையிலேயும் ஜனாவினுடைய உறுப்பினர்கள் கோவிந்தன் கர்ணாவுடைய உறுப்பினர்கள் என்பிபி டிஎம்பிபி ஆட்சிக்கு ஒரு கூட்டை ஆட்சிக்கு மாநகர சபையிலேயே மட்டக்களவு மாநகர சபையிலே ஆட்சி கொண்டு வரதற்கும் சேர்ந்து செயல்பட்டுதே இந்த இடத்துல நான் பகிரங்கமாக சொல்கின்றிருக்கின்றதே பகிரங்கமாக சொல்லி நாங்கள் இலங்கை காங்கிரஸ் கட்சி தனித்துவமாக நின்று மற்ற நாங்கள் ஆட்சி அமைக்கின்றோம் அடுத்த மூன்று சபையிலேயும் நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை குடிக்கிறதுக்கான நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம் என்றதையும் இந்த திட்டத்தை சொல்றோம் நன்றி